இந்தியாவுக்கு சொந்தமான லெபுலேக் பாதையை சொந்தம் கொண்டாடிய நேபாள நாட்டின் பிரதமர் ஷர்மா ஒலி நாட்டை விட்டு விரட்டப்பட்டுள்ளார். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வர்த்தக பாதையாக இருக்கும் லெபுலேக் உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆனால் ஷர்மா ஒலி சர்ச்சையை கிளப்பியிருந்த நிலையில் நாட்டை விட்டே விரட்டப்பட்டுள்ளார். எதற்காக விரட்டப்பட்டு இருக்கிறார், அடுத்த பிரதமர் யார் என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். நேபாளத்தில் தற்போது அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் தான் இந்தியாவுக்கு சொந்தமான லெபுலேக் தொடர்பாக நேபாளம் பிரச்சனை எழுப்பியிருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் மீண்டும் துவங்கியுள்ளது. இந்த வழியே தான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தக பாதை அமைந்துள்ளது. ஆனால் பிரதமராக இருந்த KP Sharma ஒலி சர்ச்சையை கிளப்பியிருந்தார். இந்த பகுதி நேபாளம் நாட்டுக்கு சொந்தமானது என்று குரல் எழுப்பியிருந்தார். இந்தியா அமைதியாக பதிலளித்தது. இது இந்தியாவுக்கு சொந்தமானது என்றது. இத்துடன் ஷாங்காய் உச்சிமாநாட்டில் கலந்து கொள்ள வந்த ஷர்மா ஒலி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிடம் இந்த பிரச்சனையை கிளப்பியிருந்தார். இது இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான பிரச்சனை, பேசி தீர்த்து கொள்ளவும் என்று ஒலியிடம் ஜி ஜின்பிங் கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் நேபாளத்தில் ஒலிக்கு எதிராக போராட்டம் வெடித்தது. உள்நாட்டில் பல்வேறு பொருளாதார சிக்கல்களை வைத்துக்கொண்டு இந்தியாவை ஷர்மா ஒலி சீண்டியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதன் தொடர்ச்சியாக சிறிய நாடான நேபாளத்தில் வன்முறை வெடித்துள்ளது. பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கப்பட்டது. அமைச்சர்கள் தெருவுக்கு இழுத்து வரப்பட்டு தாக்கப்பட்டனர். உச்சநீதிமன்றத்திற்கு தீ வைக்கப்பட்டது. தலைநகர் Kathmandu போராட்டக்காரர்களால் கைப்பற்றப்பட்டது. இது போராட்டமல்ல, உள்நாட்டு கலகம் என்றுதான் கூற வேண்டும். ஷர்மா ஒலி திங்களன்று கடுமையான அடக்குமுறையை அறிவித்தார். இது நேபாளத்தின் சமீபத்திய வரலாற்றில் மிக கொடூரமானதாக இருந்தது. 19 போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் குறைந்தது 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். அதன் எதிரொலியே தெருக்களில் போராட்டம் வெடித்தது. ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் நேபாளம் முழுவதும் தெருக்களில் இறங்கினர். ஒலியின் சொந்த இல்லத்திற்கு தீ வைத்து எரிக்கப்பட்டது. இதனால் வழியில்லாமல் ஷர்மா ஒலி ராஜினாமா செய்தார். நாட்டில் அரசியல் தீர்வு வர வேண்டும் என்பதற்காக விலகுகிறேன் என்றார். அதற்கு பின் அவரின் இல்லத்தின் மீது ஒரு இராணுவ ஹெலிகாப்டர் பறந்தது. அந்த ஹெலிகாப்டரில் ஒலி தப்பிச் சென்றார். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் எங்கு சென்றது என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த நெருக்கடிக்கு மூல காரணம் என்ன, எப்படி இவ்வளவு வேகமாக கலகமாக மாறியது என்று பார்க்கலாம். கடந்த வாரம் நேபாள அரசு 26 ஆன்லைன் தளங்களை தடை செய்தது. அதில் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் அடங்கும். இதற்கு எதிராக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தெருக்களில் இறங்கினர். நேபாளம் அதிக அளவில் இளைஞர்களை கொண்டுள்ளது.
மக்கள் தொகையில் சுமார் 43% பேர் 40 வயதுக்கு குறைவானவர்கள். ஆகவே போராட்டக்காரர்கள் பெரும்பாலும் ஜென்சி என்று அழைக்கப்பட்டனர். அவர்களது கோபம் சமூக ஊடகங்களில் மட்டுமில்லை, ஊழல், வேலைவாய்ப்பு பற்றாக்குறை போன்ற அனைத்து பிரச்சனைகளிலும் எதிரொலித்தது. அரசு ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்தது. தண்ணீர் பீரங்கி, நேரடி துப்பாக்கிச் சூடு நடத்தியது. அந்த அடக்குமுறை 19 பேரின் உயிரை பறித்தது. அந்த உயிரிழப்புகள் மக்களின் கோபத்தை இன்னும் அதிகரித்தது. நிலைமை கட்டுக்கடங்காமல் சென்றது. பின்னர் ஷர்மா ஒலி தடையை நீக்கினார். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக ஊடகங்களை மீண்டும் திறந்தார். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. போராட்டம் கட்டுப்பாட்டை மீறியது. அமைச்சர்களின் மீது மக்கள் கோபம் வெடித்தது. நிதியமைச்சர் தெருக்களில் துரத்தப்பட்டு அடிக்கப்பட்டார். ஆடைகள் கிழிக்கப்பட்டன. வெளி விவகாரத்துறை அமைச்சர் அர்சு டேபா மீது தாக்குதல் நடந்தது. அவர் முன்னாள் பிரதமர் ஷேர் பகதூர் டேபாவின் மனைவியாவார். இருவரும் கூட்டத்தால் தாக்கப்பட்டனர். முன்னாள் பிரதமர் இரத்த காயங்களுடன் காணப்பட்டார். ஆளும் கட்சியினர் மட்டுமின்றி எதிர்க்கட்சியினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. நேபாளத்தில் தற்போது நீக்கப்பட்ட கூட்டணியில் இரண்டு பெரிய கட்சிகள் இருந்தன. ஷர்மா ஒலியின் கம்யூனிஸ்ட் கட்சி, நேபாளம் காங்கிரஸ் கட்சி. எதிர்க்கட்சியான மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் புஷ்பகமால் தஹாலின் இல்லமும் தாக்கப்பட்டது. இப்போது மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால் அடுத்தது என்ன நடக்கும் என்பதுதான். நேபாள இராணுவம் கட்டுப்பாட்டை எடுத்துள்ளது. சில அமைச்சர்களை காப்பாற்றும் பணியிலும் ஈடுபட்டுள்ளது. தற்போது கலவரங்கள் கட்டுக்குள் கொண்டுவரப்படுகிறது. விமான நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. நேபாளத்திற்குள் அல்லது வெளியே எந்த ஒரு விமானமும் பறப்பதில்லை. பல நாடுகள் தங்களது குடிமக்களுக்கு அங்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளன. Kathmandu வில் அமைதியை மீட்டெடுக்க முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இளம் தலைவர்கள் ஆட்சிக்கு வரவேண்டும் என்று இளைஞர்கள் விரும்புகின்றனர். குறிப்பாக ஜென்சி அரசியல்வாதிகள் வரவேண்டும் என்பது அவர்களது விருப்பமாக உள்ளது. நேபாளத்தின் வன்முறைக்கு பின்னால் இருப்பவர் அந்த ஒத்தை மனிதர் சூடான் குருங் என்று கூறப்படுகிறது. இவர் தன்னார்வ தொண்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். 36 வயது சூடான் குருங் ஒரு செயற்பாட்டாளர் மற்றும் இளைஞர் முன்னிலையில் ஹமி Nepal இன் தலைவராக இருக்கிறார். இந்த அமைப்பின் போராட்டம் ஒரு பெரிய சிவில் இயக்கமாக மாறியது. இன்ஸ்டாகிராமில் இந்த குழு கோரிக்கைகளை பகிர்ந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக பேரழிவுகளின் போது நிவாரணம் வழங்கி வருகிறார். சூடான் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட வேதனையை எதிர்கொண்ட பிறகு மற்றவர்களுக்கு உதவுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். புயலின் போது தனது குழந்தையை இழந்தார். இது அவரது வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றியமைத்த ஒரு நிகழ்வாக அமைந்துள்ளது. இன்று நேபாளத்தில் போராட்டத்தை காண்கிறோம். அதற்கு முன்பு வங்கதேசம் மற்றும் இலங்கையிலும் இதே நிலைமை ஏற்பட்டது. காரணங்கள் வேறாக இருந்தாலும் தலைவர்களுக்கான முடிவு ஒரே மாதிரி தான் இருந்தது. தெற்கில் இலங்கை 2022 கடுமையான கடனில் மூழ்கியது. மக்கள் மருந்து, எரிபொருள், உணவு எதையும் வாங்க முடியாத நிலைமை ஏற்பட்டது.
மக்கள் பெரிய அளவில் போராட்டத்தில் குதித்தனர். ஆட்சி செய்த ராஜபக்ஷ சகோதரர்கள் இலங்கையை விட்டு தப்பிச் சென்றனர். அத்துடன் ஜனாதிபதி மாளிகையும் பொதுமக்களால் சூறையாடப்பட்டது. கிழக்கில் வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு டாக்காவில் மாணவர்கள் பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரணம் சர்ச்சைக்குரிய கோட்டா முறைதான். விரைவில் தீவிரவாத குழுக்கள் இதில் கலந்து கொண்டனர். அந்த இயக்கம் கிளர்ச்சியாக மாறியது. சில நாட்களிலேயே பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி வந்தார். இந்தியாவுக்கு அருகில் இருக்கும் மற்றொரு நாடான மியான்மரில் 2021 தேர்தலில் வென்ற அரசை இராணுவம் கவிழ்த்தது. இன்று அந்த நாடு உள்நாட்டு போரில் சிக்கியுள்ளது. 10க்கும் மேற்பட்ட ஆயுத இனக்குழுக்கள் இராணுவத்துடன் போராடி கொண்டிருக்கின்றன. வடக்கில் உள்ளது நேபாளம். அங்கு என்ன நடக்கிறது என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம். மேற்கில் பாகிஸ்தான் உள்ளது. அங்கு பிரதமர் கவிழ்ப்புக்கான அவசியமே இல்லை. அவரிடம் அதிகாரமே இல்லை. உண்மையில் நாட்டை நிர்வகிப்பது இராணுவ தலைவர்தான். அவர்தான் வெளிநாட்டுக் கொள்கை மற்றும் பொருளாதார கொள்கையை நிர்வகிக்கிறார். மேலும் அவரது ஒரே நோக்கம் இந்தியாவுக்கு பிரச்சனையை உண்டாக்குவதுதான். பாகிஸ்தானுக்கு மேலே ஆப்கானிஸ்தான் உள்ளது. தலிபான் ஆட்சி இந்தியாவுடன் நட்பாகவே இருந்து வருகிறது. ஆனால் இவர்கள் பின்தங்கிய தீவிரவாத அமைப்பாக இருந்து இன்று ஆட்சியில் உள்ளனர். இவர்களை நம்பகமான கூட்டாளி என்று கருத முடியாது. இந்த குழப்பத்தின் மத்தியில் இந்தியா ஒரு நிலையான ஜனநாயக மற்றும் குடியாட்சி தலைமையுடன் வளர்ந்து வரும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. கேள்வி என்னவென்றால், இந்த பிராந்திய அசாதாரண நிலை இந்தியாவை பாதிக்குமா? முதலில் இந்தியா அண்டை நாடுகளுடன் எல்லைகளை பகிர்கிறது. சிலருடன் இன தொடர்புகளும் உள்ளன. அண்டை நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அது எல்லை பிரச்சனையாக மாறலாம். அகதிகள் இந்தியாவுக்குள் வரலாம். தீய நோக்கத்துடன் இருப்பவர்கள் இங்கே தஞ்சமடையலாம். இது பாதுகாப்புக்கு சவாலாக அமையும். பிரதமர் மோடியும் சமீபத்தில் இது பற்றி பேசியிருந்தார். சிலர் இந்தியாவின் மக்கள் தொகை அமைப்பை மாற்றுவதற்காக ஊடுருவி வருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்தியா அமெரிக்கா அல்ல. நாம் அண்டை நாடுகளின் உள்கட்டமைப்பில் தலையிடுவது இல்லை. ஆனால் இந்தியா எப்போதும் உதவி செய்து வருகிறது. கிழக்கு பாகிஸ்தான் ஒடுக்கப்பட்ட போது இந்தியா அதை விடுவித்தது. நேபாளம் அரசியலமைப்பை உருவாக்கும் போது இந்தியா ஆலோசனை அளித்தது. இலங்கை கடன் சுமையில் இருந்தபோது இந்தியா பில்லியன் டாலர் உதவிகளை வழங்கியது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டபோது முதல் ஆளாக ஓடிச் சென்று இந்தியா உதவியது. அதனால் டெல்லியின் முன்னுரிமை தெளிவாக இருக்கிறது. அண்டை நாடுகளில் நிலைத்தன்மை வேண்டும். ஆம், உதவுவதற்கான வளமும் உதவி செய்யும் மனப்பான்மையும் இந்தியாவுக்கு உண்டு. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. வன்முறை போராட்டங்களுக்கு மத்தியில் நேபாள பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் கடந்த 2 நாட்களாக காபந்து அரசுதான் ஆட்சியில் உள்ளது.
இந்த நிலையில் பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நமது அண்டை நாடான நேபாளத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இந்தியரின் விருப்பமும். மோடி மாதிரி தங்களுக்கு பிரதமர் வேண்டும் என்று நேபாளம் இளைஞர்கள் ஒருமித்த குரலில் கோஷம் எழுப்பியுள்ளனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.